Chennai Ennore பெரியகுப்பத்தில் தொழிற்சாலையிலிருந்து ரசாயனம் காற்றில் பரவியதாக தகவல் கிடைத்திருக்கிறது. சென்னை எண்ணூர் பெரியகுப்பத்தில் தொழிற்சாலையிலிருந்து ரசாயனம் காற்றில் பரவியதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ரசாயனம் காற்றில் பரவியதால் பொதுமக்களுக்கு மூச்சு திணறல், மயக்கமும் ஏற்பட்டிருக்கிறது. சென்னை எண்ணூரில் தொழிற்சாலையிலிருந்து ரசாயனம் காற்றில் பரவியதால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு மூச்சு திணறலும் மயக்கமும் ஏற்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. காற்றில் பரவிய ரசாயனத்தால் பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட பின்னர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த ஆம்புலன்ஸ் மூலம் அப்பகுதி மக்கள் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் உமாபதி இணைப்பில் காத்திருக்கிறார். உமாபதி, தொழிற்சாலையிலிருந்து ரசாயனம் காற்றில் பரவியதால் அப்பகுதி மக்களுக்கு மூச்சு திணறலும் மயக்கமும் ஏற்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்த நிலவரம் என்ன பதிவு பண்ணலாம்?
நேற்று இரவு எண்ணூர் தாழ்குப்பம் அருகே உள்ள பெரியகுப்பம் பகுதியில் அருகே இருக்கும் கோரமண்டல் எனும் உர தொழிற்சாலையில் அமோனியா கசிவு காற்றில் பறந்து வந்ததில் அப்பகுதியில் வசித்த சுமார் ஐம்பது வீட்டில் வசிப்பவர்களுக்கு மூச்சு திணறல், கண் எரிச்சல், மயக்கம் உள்ளிட்ட உள்ளிட்ட உபாதைகள் வந்த நிலையில் உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்து சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வீரர்கள் உள்ளிட்டோர் வந்து அப்பகுதியில் முகாமிட்டு அப்பகுதியில் உள்ளவர்களை மீட்டனர். ஒரு சிலர் பயத்தின் காரணமாக நடந்தே சென்றும் உறவினர்கள் வீடுகளிலும் அதே அதே போன்று கோவில் இது போன்ற இடங்களில் தங்கியிருந்தனர். மயக்கம், கண்ணெரிச்சல் அதிகமாக காணப்பட்டதை அடுத்து மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் வந்து நிறுவனத்தை விசாரித்த போது கடலில் செல்லும் குழாய் உடைப்பின் காரணமாகவே இது போன்ற அமோனியா கசிவு காற்றில் பறந்து பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாகவும் அதனை உடனே சரி செய்து விடுவதாகவும் தெரிவித்ததை அடுத்து நேற்று இரவு முழுவதும் அப்பகுதியில் உள்ள சுற்று வட்டார பகுதியில் உள்ள பெரியகுப்பம், சின்னக்குப்பம், எர்ணாவூர் குப்பம் உள்ளிட்ட பகுதியில் வசிப்பவர்களுக்கு மிகுந்த பிரச்சனையாக இருந்தது. சரவணன்,
உமாபதி, ரசாயன கசிவு காற்றில் கலந்தது தற்போது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதா? மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பொதுமக்களின் நிலை என்ன?
நேற்று ஆம்புலன்ஸ் மூலம் தனியார் மருத்துவமனையில் சுமார் ஒரு பத்துக்கும் மேற்பட்டோர் அனுமதிக்கப்பட்டு இருந்த நிலையில் நேற்று இரவே ரசாயனம் கட்டுப்படுத்தி விட்டதாகவும் படிப்படியாக குறைந்துவிடும் என்றும் தொழிற்சாலை நிறுவனங்களிலிருந்து தெரிவித்த நிலையில் நேற்று ஒரு சிலர் வீடு தங்கள் வீடுகளுக்கு சென்றனர்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி உமாபதி. சென்னை எண்ணூரில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையிலிருந்து ரசாயனம் வெளியேறி காற்றில் பரவியதால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய முப்பதற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மூச்சு திணறலும் மயக்கமும் ஏற்பட்டிருக்கிறது. காற்றில் பரவிய ரசாயனத்தால் அப்பகுதியில் வசிக்கக்கூடிய முப்பதற்கும் மேற்பட்டோருக்கு மூச்சு திணறல், மயக்கம் ஏற்பட்டதை அடுத்து உடனடியாக ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களுக்கு தொடர்ந்து மருத்துவர்கள் கண்காணிப்பில் சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. சென்னை எண்ணூர் பெரியகுப்பத்தில் இயங்கி வரக்கூடிய தொழிற்சாலையிலிருந்து ரசாயனம் காற்றில் பரவியதை அடுத்து அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மூச்சு திணறலும் மயக்கமும் ஏற்பட்டிருக்கிறது. இதுகுறித்து உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்ட பின்னர் ஆம்புலன்ஸ் அப்பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கு அவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இதற்கான காரணம் குறித்து சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்து வந்த போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் இது குறித்து மக்கள் அச்சப்பட தேவையில்லை எனவும் நிலைமை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு விட்டதாகவும் போலீசார் தரப்பில் முதற்கட்ட விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.